வாழ்க்கை என்பது என்ன? இது standard of life and standard of living என்று சொல்வார்கள். வாழ்க்கை தரம், வாழ்வியல் தரம். வாழ்க்கை தரம் என்றால் என்ன? ஒருவனுக்கு வேண்டிய பேசிக் நீட்ஸ், உணவு, உடை, உறையுள், இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை தரம். அவன் வாழ்க்கைக்கு உணவு வேண்டுமா, உடை வேண்டுமா, உறையுள், இந்த மூணுமே பேசிக் நீட்ஸு. வாழ்வியல் தரம் என்பது கலெக்டர் என்றால் கலெக்டருக்கு தகுந்தபடி வாழ வேண்டும், அவன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் LIFE. கிளார்க் என்றால் கிளார்க்கு தகுந்தபடி வாழ வேண்டும், இது ஸ்டாண்டர்ட் ஆஃப் LIFE. எனவே இந்த வாழ்க்கை தரம் என்பது குடிசையிலும் வாழலாம், குடிசையிலும் நிம்மதியாக அவருக்கு வேணுங்க உணவை, சிம்ம எளிமையான உணவு, எளிமையான வாழ்க்கை, எளிமையான பயணம் என்று வாழக்கூடிய அந்த ஒரு பாங்கினை அந்த காலத்தில் இருந்தே கொண்டு வந்திருக்கிறார்கள். சங்க காலத்தில் அகம் புறம் என்று இரண்டு பிரிவாக பிரித்திருக்கின்றார்கள். அகம் என்றால் என்ன? தன்னுடைய மனைவி, மக்கள், குடும்பம் என்கின்ற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை தன்னகத்தே கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை அகம். புறம் என்றால் என்ன? நீ வெளியில் போய் சம்பாத்தியம் பண்ணதிலிருந்து போர் தன்மை வரை வெளியில் சந்திக்கக்கூடிய நபர்கள், சமுதாயம், இந்த உலகம் எல்லாம் சேர்த்துதான் புறம். அகம் புறம் என்று தன்னுடைய வாழ்க்கையை பிரித்திருக்கின்றார்கள். இடைக்காலத்தில் காதலும் வீரமும் தான் சங்கால வாழ்க்கையாக இருக்கும் பொழுது காதலில் பல மாற்றங்கள் தென்பட்டன. உண்மை இல்லாத காதல், அதாவது ஒரு ஒருத்திய திருமணம் முடிக்கேன் என்று சொல்லிவிட்டு திருமணம் முடிக்காத ஏமாற்றி விடுவது, இப்படி பல குற்றங்கள் நடந்த காரணத்தினால் பொய்யும் களவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பன்னு tholkappiam த்தில் சொல்கிறான். பொய்யும் களவுன்னா இன்னைக்கு ஒரு பொண்ணை கைப்பிடிச்சிருப்பான், கைவிட்டு போயிடுவான், இன்னொரு பெண்ணை காதலிப்பான். இப்படி பல குற்றங்கள் சங்க காலத்தில் நடந்த காரணத்தினால் பொய்யும் பொய் சொல்லிட்டான், களவும் ஒருத்தி இருக்கும்போது இன்னொரு தூக்கிட்டு போயிடுவான். அந்த மாதிரி இப்படிலாம் இருக்கும்போது பொய்யும் களவும் தோன்றிய பின்னர் இப்படி நிறைய குற்றங்கள் நடந்த உடனே ஐயர்னா ஜாதி அல்ல, அந்த குடும்ப சமுதாய தலைவர்கள், அந்த உள்ள நாட்டாமை, இவரெல்லாம் சேர்ந்து யாத்தனர். அதாவது கரணம்னா திருமணம். திருமணம் என்கின்ற ஒரு சடங்கினை எப்பொழுது உருவாக்கிறார்கள்? ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பு தான் உருவாக்கிறார்கள். அதற்கு முன்பு திருமணம் என்கின்ற ஒரு வாழ்க்கை நெறி கிடையவே கிடையாது. அவர் வந்து THIRUKKURAL இல் வந்து இரண்டாம் நூற்றாண்டு களப்பிரர்கள் ஆட்சியை ஒட்டிய ஆட்சி, திருவள்ளுவர் THIRUKKURAL தோன்றிய காட்சியில் இல்லறத்தை பற்றி தனியாக அறம் என்றே கூறுகின்றார். எனவே ஒரு அகத்திற்கும் புறத்திற்கும் உண்டான வித்தியாசம். இடைக்காலத்தில் காதல், வீரம், இதில் நிறைய பேர் கா போர் போரினால் தன்னுடைய வீழ்ச்சி, இவ்வாறு உயிர்கள் பலிகள்லாம் ஏற்றப்பட்ட பின்பு அதாவது நடுகல் வணக்கம் என்று ஒரு tholkappiam பேசப்படுகின்றது. இறந்த வீரர்களை ஒரு நடுகல் நட்டு அவருக்கு வணக்கம் செலுத்தியதாக tholkappiam த்தில் கூறப்படுகின்றது. இந்த வாழ்க்கைக்கு பின்பு இடைக்காலத்தில் களப்பிரர்கள் ஆட்சி நடக்கின்றது. அது களப்பிரர்கள் ஆட்சி, களப்பிரர்கள் யார், இவர் எங்கிருந்து வந்தார்கள், இந்த நாட்டை எப்படி ஆண்டார்கள் என்றது வரலாற்றிலே பெரிய ஒளிவு மறைவோடு இருக்கின்றது. அதுக்கு ஒரு தெளிவான ஒரு காட்சியோ எவிடன்ஸோ இல்லை. அந்த நேரத்தில் தான் THIRUKKURAL தோன்றப்பட்டது. THIRUKKURAL தோன்றிய வரலாறு, அந்த மக்கள் வந்து மிக மிக அறம் கிடையாது, பொருள் கிடையாது, இன்பம் கிடையாது என்கின்ற அறநெறி பிறழ்ந்து வாழும்பொழுதுதான் THIRUVALLUVAR THIRUKKURAL ஐ எழுதுகின்றார். சரி, அதற்கு பின்பு என்ன ஆகின்றது? இடைக்காலத்தில் appar, sundarar, மாணிக்கவாசகர் போன்ற நிலையாமையை பற்றி, உடல் நிலைக்காது, யாக்கை நிலைக்காது, இளமை நிலைக்காது, துட்டு நிலைக்காது, இந்த வாழ்க்கை நிலைக்காது, நிலையாமையை பற்றியே பேசிக்கொண்டிருந்தார்கள் இடைக்காலத்து அந்த விஞ்ஞானிகள். அதற்கு பின்புதான் இந்த நாட்டை டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், சாளுக்கியர்கள், கலப்ப ஆங்கிலேயர்கள், முகலாயர்கள் என்று ஆயிரம் வருடங்களாக இந்த நாடு சுரண்டப்பட்டு அடிமைப்பட்டு வாழ்ந்தது. இப்பொழுது சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றது. மன்னர் ஆட்சி காலத்தில் திருவாங்கூர் மன்னர் யந்திர மந்திர தந்திர என்கின்ற மூன்று விதமான வாழ்க்கையை தன்னுடைய மக்களுக்கு போதித்தார். KERALA வந்து கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டில் தான் தோன்றியது. எழுத்தச்சன் என்பவன் தான் முதல் இலக்கண நூலை படைக்கின்றான். எனவே நவநாகரிக நா நாட்டில் ஒன்றுதான் இந்த KERALA நாடு. எனவே தான் அது நாகரிகத்தினுடைய தொட்டிலாக இன்று விளங்கி கொண்டிருக்கிறது. பூர்வீக குடிகள் அதிகம் கிடையாது அங்கே. இங்கே இன்னும் அமே இன்னும் AMERICA வில் செவ்விந்தியர்கள் இருக்கின்றனர். ஆனால் செவ்வி இந்தியருக்கும் செவ்விந்தியருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. இன்றும் செவ்விந்தியர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பூர்வீகம் யார்? AMERICA வுடைய பூர்வீகம் செவ்விந்தியர்கள். அது வந்து இங்கேருந்து பல்வேறு நாடுகளில் இருந்து ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்து AMERICA வை உருவாக்கிறார்கள். AMERICA என்ற ஒரு நாடு வாஸ்கோட காமாவால் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே நியூ கண்ட்ரி. எனவே தான் அது வந்து எல்லா செல்வந்தர்களும் அங்கே நோக்கி ஓடுகின்றார்கள். ஆனால் பாபிலோனியான் தொங்கும் தோட்டம் என்கின்ற ஒரு அதிசயத்தில் ஒன்றான தொங்கும் தோட்டம் அங்கே இருக்கின்றதா? பாபிலோன் தான் அந்த காலத்தில் கிரேக்கர், சுமேரியர், பாபிலோன் போன்ற சிறந்த நாடுகள், ரோமாபுரி என்கின்ற நாடுகள் தான் செல்வ வளமிக்க நாடுகளாக இருக்கின்றன. கிரேக்க நாட்டில் தான் சாக்ரடீஸ் தோன்றினான், கிரேக்க நாட்டில் தான் அலெக்சாண்டர் தோன்றினான், கிரேக்க நாட்டில் தான் பல்வேறு தத்துவ ஞானம் தோன்றியது. இன்று பலவேறு விஞ்ஞானங்கள் தோன்றிய இடம் AMERICA தான். இன்றும் வல்லரசாக, ஏன் ஜப்பானை கூட வீழ்த்தி இரண்டாம் உலகப் போரில் வீழ்த்தி அடித்த ஒரு நாடு அமெரிக்க நாடு தான். இன்றும் சட்டாம்பிள்ளைத்தனம், எங்கு எங்கு சண்டை நடந்தாலும் இவர் என்னவோ நீதிபதி போல் தன்னுடைய சட்டாம்பிள்ளைத்தனத்தை இன்று வரை காட்டிக் கொண்டிருந்த நாடு ஒரே நாடு AMERICA. ஆனால் AMERICA என்கின்ற ஒரு நாட்டில் இந்திய இந்தியர்களைப் போலவோ கிரேக்கர்கள் போலவோ ரோமானியர்கள் போலவோ தனி இனம் கிடையவே கிடையாது. இதில் மூன்று பேரை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஒன்று ஆரியர்கள், இன்னொன்று யூதர்கள், இன்னொன்று பார்சி இனத்தவர்கள். இந்த மூன்று இனம்தான் இன்று உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க டைம்ஸ் அமெரிக்கன் டைம்ஸில் நூன்று ஒவ்வொரு வருடமும் நூன்று நூறு பேர் நூறு பணக்காரர்களை பட்டியலிட்டுக் கொள்வார்கள். இதில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இந்த ஆரியர்கள், யூதர்கள், பார்சி இனத்தவர்களாக இருக்கின்றார்கள். இருபது சதவீதம் பற்ப பற்பல இனத்தில் உள்ளவர்கள் இருக்கின்றார்கள். இதில் ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சி தரும் செய்தி என்னவென்றால், இந்த முப்பத்தெட்டு மாநிலத்தில் முதலாவது அதிக கோடீஸ்வரர் உள்ள மாநிலம் எது என்றால் குஜராத். இன்று ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டாட்டிஸ்டிக்கல் படி. ரெண்டாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அதிகமான கோடீஸ்வரர்கள் உள்ள நாடு தமிழ்நாடு தான் இரண்டாம் இடம் பிடிக்கின்றது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. ஆனால் இந்த பணக்கார தத்துவம் என்கின்ற ஒரு தத்துவத்தில் இருபது சதவீதம் இருபது சதவீதம் பேர்கள் தான் இன்று கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள் என்று பேரட்டோ ஒரு தியரியை சொல்கின்றார். எயிட்டி டுவெண்ட்டி ரூல் என்று தனியாக ஒரு புத்தகமே வந்திருக்கிறது, பேரட்டோ எழுதுகின்றார். இந்த பணம் என்கின்ற செல்வம் என்கின்ற ஒரு பிலாசபி, ஒரு தத்துவம், இருபது பர்சன்ட் கோடீஸ்வரர்கள், மீதி அறுபது சதவீதம் நடு, அதாவது மத்திய வகுப்பை சேர்ந்தவர்கள். மத்திய வகுப்புனா பொருளாதாரத்தில் ஒரு இருபது சதவீதம் மேல், அதாவது பொருளாதாரத்தில் மேல்மட்டத்தவர், இடைமட்டத்தவர்கள், கடைமட்டத்தவர்கள். அதாவது வருமான வரி வந்து வருமானம் அதிகமாக உள்ளது, வருமானம் குறைவாக உள்ளது, வருமானம் நடுத்தரமாக உள்ளது. ஆக அறுபது இருபது எண்பது ஆயிட்டு இருபது சதவீதங்கள் வறுமை கோட்டுக்கு, அதாவது வறுமை கோட்டு என்று நான் சொல்வதை நான் ம- மறுக்கின்றேன். ஏனென்றால் வளமை குறைந்தவர்கள் ஒருவர் வ- வ- பணத்தால் குறைவாக இருக்கலாம், ஆனால் வலிமையால் அவன் பெரிய கெட்டிக்காரனாக இருக்கலாம், ஞானத்தினால் பெரிய கெட்டிக்காரனாக இருக்கலாம். எனவே வறுமை உள்ளவர்கள் இந்த நாட்டில் இல்லவே இல்லை என்கிறது தான் என்னுடைய வாதம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.